இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் அதிமுகவுக்கு போடும் வாக்கு குப்பை தொட்டியில் போடுவதற்கு சமம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் விமர்சனம். புனித வெள்ளியை முன்னிட்டு பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை. ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் தனியார் பேருந்துகளை சோதனை செய்த போக்குவரத்து காவல்துறை. கல்லூரி மாணவர் உயிரிழந்ததன் எதிரொலி. புதுச்சேரியில் நேற்று கல்லூரி மாணவர் ஒருவர் தனியார் பேருந்திலிருந்து கீழே விழுந்து உயிரிழந்தது எதிரொலியாக கிழக்கு போக்குவரத்து போலீசார் தனியார் பேருந்துகளை சோதனை செய்து ஓட்டுநர் நடத்துனர்களை பயணிகள் பேருந்தில் ஏறி இறங்குவதை கண்காணித்து பேருந்தை இயக்குமாறு எச்சரித்தார். புதுச்சேரியில் நேற்று பிற்பகல் அரசு கலைக்கல்லூரி மாணவர் ஒருவர் தனியார் பேருந்திலிருந்து இறங்க முயன்றபோது தவறி கீழே விழுந்ததில் பேருந்து அவர் மீது ஏறியதில் அவர் சம்பவ இடத்திலேயே பரிதாபமாக உயிரிழந்தார். சம்பவம் கல்லூரி மாணவர்களிடையே பெரும் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் புதுச்சேரி கடலூர் மறைமலை அடிகள் சாலை சந்திப்பில் கிழக்கு போக்குவரத்து காவல்துறை கண்காணிப்பாளர் செல்வம் தலைமையில் காவல் ஆய்வாளர் கோபாலகிருஷ்ணன் மற்றும் காவலர்கள் தனியார் பேருந்துகளை சோதனையிட்டனர். அப்போது தடை செய்யப்பட்ட ஒலிப்பான்கள் பயன்படுத்திய வாகனத்திலிருந்து ஒலிப்பான்கள் பறிமுதல் செய்து அபராதம் விதிக்கப்பட்டது. தொடர்ந்து ஓட்டுநர்கள் நடத்துனர்களிடம் பேருந்தில் வரும் பயணிகள் கீழே இறங்கும் போதும் ஏறும் போதும் அவர்களை சரியாக கண்காணித்து பேருந்தை இயக்க வேண்டும் என்றும் அவசர அவசரமாக பேருந்துகளை நிறுத்தும் இடத்தில் இருந்து இயக்கக்கூடாது என்று அறிவுறுத்தி எச்சரித்து அனுப்பியுள்ளனர். மேலும் இருசக்கர வாகனம் உட்பட பல்வேறு வாகனங்களை சோதனை செய்தனர். கடந்த ஆட்சியின் போது மத்திய அரசுடன் ஏற்பட்ட மோதல் காரணமாக புதுச்சேரியின் வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்பட்டு விட்டதாகவும் தற்போது மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டு புதுச்சேரியின் வளர்ச்சிக்கு பல்வேறு நலத்திட்டங்களை செயல்படுத்தி வருவதாக முதல்வர் ரங்கசாமி தெரிவித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தொகுதியில் தேசிய ஜனநாயக கூட்டணி சார்பில் பாஜகவின் நமச்சிவாயம் போட்டியிடுகிறார். அவரை ஆதரித்து புதுச்சேரி முழுவதும் முதலமைச்சர் ரங்கசாமி தீவிர பரப்புரை செய்து வருகிறார். இன்று அரியாங்குப்பம் தொகுதியில் பரப்புரையில் ஈடுபட்ட முதலமைச்சர் ரங்கசாமி பேசுகையில் மத்தியில் மீண்டும் மோடி பிரதமராக வர உள்ளதாகவும் தற்போது நானூறு இடங்களுக்கு மேல் தேசிய ஜனநாயக கூட்டணி இடங்களை கைப்பற்றும் என கருத்து கணிப்புகள் தெரிவிக்கின்றன.
puducherry ஒரு யூனியன் பிரதேசம் என்பதால் மத்திய அரசின் நிதியுதவி இருந்தால்தான் புதுச்சேரிக்கான பல்வேறு திட்டங்களை செயல்படுத்த முடியும். அதிலும் புதுச்சேரியில் இருந்து பாஜகவை சேர்ந்த ஒருவர் பாராளுமன்ற உறுப்பினராக செல்லும் போது கூடுதல் நிதியை கேட்டு பெற முடியும் என்றார். தொடர்ந்து பேசிய அவர், புதுச்சேரியில் கடந்த காங்கிரஸ் ஆட்சியின் போது மத்திய அரசுடன் மோதல் போக்கு இருந்ததால் எந்த வளர்ச்சி திட்டமும் செயல்படுத்த முடியாமல் மாநிலத்தின் வளர்ச்சி பின்னுக்கு தள்ளப்பட்டுள்ளதாகவும், தற்போது நாம் மத்திய அரசுடன் இணக்கமாக செயல்பட்டு புதுச்சேரியின் வளர்ச்சிக்கான அனைத்து திட்டங்களையும் செயல்படுத்தி வருவதாகவும் தெரிவித்தார். காங்கிரஸ் அதிமுகவுக்கு போடும் வாக்கு குப்பை தொட்டியில் போடுவதற்கு சமம் என புதுச்சேரியில் பாஜக வேட்பாளரை ஆதரித்து பிரச்சாரம் மேற்கொண்ட தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் விமர்சித்துள்ளார். புதுச்சேரி பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் பாஜக வேட்பாளர் நமச்சிவாயத்தை ஆதரித்து லாஸ்பேட்டை பகுதியில் தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். அப்போது பேசிய அவர், தமிழகத்தில் காமராஜர் ஆட்சி அமைக்க பாடுபட்டு வருகிறோம். ஆனால் புதுச்சேரியில் காமராஜர் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற ஆட்சியை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கி வருவதாகவும், இந்தியாவில் மாநிலங்கள் வரிசையில் முதலில் அமரக்கூடிய தகுதி புதுச்சேரிக்கு மட்டுமே உள்ளது. வருங்கால புதுவையை வளமான புதுவையாக மாற்றக்கூடிய அரசாக இந்த அரசு செயல்படுகிறது என்ற அவர், மாணவர்கள் படிப்புக்கான அனைத்து ஏற்பாடுகளையும் இந்த அரசு செய்து கொடுக்கிறது. லேப்டாப், சைக்கிள் உள்ளிட்ட பல்வேறு சலுகைகளை மாணவர்களுக்கு வழங்கி வருகிறது. கல்வியில் சிறிய மாநிலங்களில் முதன்மையான மாநிலமாக புதுச்சேரி உள்ளதாகவும், இந்தியாவின் அனைத்து தரப்பு மக்களின் எண்ணங்களை பிரதிபலிக்கின்ற அரசாக மத்திய அரசு உள்ளதாகவும், பிரதமர் மோடி மீண்டும் மோடி மூன்றாவது முறையாக பிரதமராகும் போது புதுச்சேரியின் பிரதிநிதியை அவரது பக்கத்தில் நீங்கள் அமர வைக்க வேண்டும். உங்கள் வாக்கு வீணாக கூடாது. உங்கள் வாக்கு புதுச்சேரிக்கு நன்மை பயக்கும் வகையில் இருக்க வேண்டும். காங்கிரஸ் அதிமுகவுக்கு வாக்கு போட்டால் அந்த வாக்கு குப்பை தொட்டியில் போட்ட வாக்காக மாறிவிடும் என்றார். புனித வெள்ளியை முன்னிட்டு புதுச்சேரியில் உள்ள கிறிஸ்தவ தேவாலயங்களில் இன்று நடைபெற்ற சிறப்பு பிரார்த்தனை மற்றும் சிலுவப்பாதை நிகழ்ச்சியில் பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டனர். கிறிஸ்தவர்களின் தவக்காலம் சாம்பல் புதனன்று தொடங்கியதைத் தொடர்ந்து கிறிஸ்தவர்களின் புனித வாரம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை குருத்தோலை ஞாயிறுடன் துவங்கியது. அதனைத் தொடர்ந்து புனித வெள்ளி இன்று கடைபிடிக்கப்படுகின்றது. தங்கள் பாவங்களை நீக்குவதற்காக இயேசு கிறிஸ்து தன்னை சிலுவையில் அறைந்து கொண்டு உயிர் நீத்ததாக கிறிஸ்தவர்கள் கருதுகின்றனர். இயேசு உயிர் நீத்ததாக கூறப்படும் இந்த வெள்ளி புனித வெள்ளியாக அனுசரிக்கப்படுகிறது.
தாங்கள் செய்த பாவங்களுக்காக சிலுவையை சுமந்த இயேசு பட்ட பாடுகளை காண சகிக்க முடியாததால் இனி பாவங்களே செய்யப்போவதில்லை என இந்த புனித வெள்ளியில் உறுதியேற்றுக் கொள்வதாகவும் இந்த புனித வெள்ளி அனுசரிக்கப்படுகிறது. இதையொட்டி புதுச்சேரியில் உள்ள அனைத்து தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனைகள் மற்றும் திருப்பலிகள் நடைபெற்றது. புதுச்சேரி தூய ஜென்மராக்கினி அன்னை பேராலயத்தில் புதுச்சேரி கடலூர் மறை மாவட்ட பேராயர் பிரான்சிஸ் கலிஸ் தலைமையில் இயேசுபிரானின் மரணத்தை நினைவுபடுத்தும் சிலுவைப்பாதை நிகழ்ச்சி மற்றும் சிறப்பு திருப்பலி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து தூய ஜென்மராக்கினி அன்னை ஆலயத்தில் இருந்து தொடங்கிய சிலுவைப்பாதை பேரணியில் பேராயர் சிலுவையை சுமந்து முன்னே செல்ல பல்லாயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் பின்தொடர்ந்து சென்றனர். சிலுவை பாதை பேரணி முக்கிய வீதிகளின் வழியாக சென்று இறுதியில் ஆலயத்தில் நிறைவு பெற்றது. இதில் ஆயிரக்கணக்கான கிறிஸ்தவர்கள் கலந்து கொண்டு இயேசுபிரான் புகழ் பாடலை பாடியபடி ஊர்வலமாக சென்றனர். இதேபோல் புதுச்சேரியில் உள்ள தூய இருதய ஆண்டவர் பசிலிக்கா பேராலயம், வில்லியனூர் மாதா கோவில் உள்ளிட்ட பல்வேறு ஆலயங்களில் சிலுவை பாதை நிகழ்ச்சி நடைபெற்றது.
அரிய காயங்களுள் என்னை வைத்திடும், பிரிந்திடா வண்ணமாய் எங்கும் கட்டிடும். பொருது சத்துருவிடம் என்னை காத்திடும்.
ஆரோவில் ஆதிசக்தி கலாச்சார மையத்தில் வீணாபாணி நினைவாக கலை விழா வரும் ஒன்றாம் தேதி துவங்குகிறது. இதுகுறித்து அந்த மையத்தின் இயக்குனர் வினய்குமார் நேற்று நிருபர்களிடம் கூறியதாவது: இடையஞ்சாவடி சாலையில் ஆரோவில் நாடகம் கலை ஆராய்ச்சிக்கான ஆதிசக்தி மையம் அமைந்துள்ளது. இந்த மையம் கடந்த ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்றாம் ஆண்டு வீணாபாணி சாவ்லா என்பவர் நிறுவினார். அவரது மறைவிற்கு பின் கலை இயக்குனர் வினய்குமார் மற்றும் நிர்வாகத்தினர் நடத்தி வருகின்றனர். இங்கு ஒவ்வொரு ஆண்டும் வீணாபாணி நினைவாக கலை விழா நடத்தப்பட்டு வருகிறது. இதேபோன்று பத்தாவது ஆண்டாக கலை விழா வரும் ஏப்ரல் ஒன்றாம் தேதி துவங்குகிறது. அன்று துவங்கி எட்டாம் தேதி வரை இரவு ஏழு முப்பது மணிக்கு பல்வேறு கலை நிகழ்ச்சிகள் நடக்க உள்ளது.
ஏப்ரல் ஒன்றாம் தேதி வினய்குமார் இயக்கிய ஹீரோஸ் நாடகமும், இரண்டாம் தேதி பைக்கியமும் தெய்வீகமும் இரண்டும் மாயாவதிகள் குரல் ஜானாபாய் மற்றும் ரமா வைத்தியநாதனின் லாலட் நடனமும் நடக்கிறது. மூன்றாம் தேதி அப்னே கர் ஜெய்சா அன்மோல் வெள்ளனி இயக்கிய நாடகமும், நான்காம் தேதி எட்டு கதைகள் மற்றும் எட்டு பாடல்கள் அடங்கிய ஆழமான வடிவமைப்பு மூலம் எட்டு பெண்களின் கதை மற்றும் பாட்டும் இடம்பெறுகிறது. ஏப்ரல் ஐந்தாம் தேதி பி லவ் இயக்குனர் சஃபன் சரணின் நாடகமும், ஏப்ரல் ஆறாம் தேதி நமித் தாஸ் மற்றும் நிஷாந்த் நகர் எழுதிய நமித் அண்ட் குவாப் நாடகமும், ஏழாம் தேதி யூகி எலியாஸ் இயக்கிய தி பார் போஸ்ட் நாடகமும், எட்டாம் தேதி அதிதி சாகர் எழுதிய கோ இசை நாடகமும் இடம்பெறுகிறது. இந்த விழாவில் சென்னை, பெங்களூரு, மும்பை உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் இருந்து நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்கின்றனர் என்று அவர் குறிப்பிட்டுள்ளார். மரக்காணத்தில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் உணவுத் திருவிழா மற்றும் பாராளுமன்ற தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு குறித்த விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கம் நடைபெற்றது. விழுப்புரம் மாவட்டம் மரக்காணம் மேட்டுத்தெரு பகுதியில் சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை ஒருங்கிணைந்த குழந்தை வளர்ச்சிப் பணிகள் திட்டம் சார்பில் பாரம்பரிய உணவு திருவிழா நடைபெற்றது. இதில் பல்வேறு வகையான பாரம்பரிய உணவு வகைகளும் காட்சிப்படுத்தப்பட்டது. மேலும் இந்த நிகழ்ச்சியில் பாரம்பரிய உணவுகள் பற்றியும் நாம் எடுத்துக்கொள்ளும் உணவு முறை பற்றியும் கர்ப்பிணி பெண்களின் ஆரோக்கியம், கைக்குழந்தைகள் மற்றும் இளம் குழந்தைகளுக்கு உணவளிக்கும் நடைமுறைகள் குறித்தும் எடுத்துரைக்கப்பட்டது. இதனைத் தொடர்ந்து வருகின்ற பாராளுமன்ற பொதுத் தேர்தலில் நூறு சதவீதம் வாக்குப்பதிவு செலுத்த வேண்டும் என விழிப்புணர்வு கையெழுத்து இயக்கமும் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட திட்ட அலுவலர், ஒருங்கிணைந்த குழந்தை திட்ட வளர்ச்சி அலுவலர், சித்தா மருத்துவர், கிராம நிர்வாக அலுவலர் மற்றும் அங்கன்வாடி ஊழியர்கள் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் உள்ள விமான நிலையம் மற்றும் துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் நடவடிக்கையை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருவதாக puducherry காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் குற்றம் சாட்டியுள்ளார். புதுச்சேரியில் இந்தியா கூட்டணி சார்பில் போட்டியிடும் காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் இன்று தனது பிரச்சாரத்தை காலாப்பட்டு தொகுதியிலிருந்து தொடங்கினார். பிரச்சாரத்தில் முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, சட்டமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் சிவா உள்ளிட்ட இந்திய கூட்டணி கட்சிகள் தலைவர்கள் பங்கேற்றனர். முன்னதாக பிரச்சாரத்தின் போது தேசிய காங்கிரஸ் வேட்பாளர் வைத்திலிங்கம் puducherry ஆளும் என் ஆர் காங்கிரஸ் பாஜக கூட்டணி அரசு படித்த பட்டதாரி இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு உருவாக்கி தரவில்லை என்றும், விலைவாசி உயர்ந்துள்ள நிலையில் அதனை மத்திய அரசு தட்டி கேட்கவில்லை என குற்றம் சாட்டிய அவர், தமிழக முதல்வர் இந்தியா கூட்டணியை முன்னின்று நடத்துவதாகவும் வலிமையாக இருக்கக்கூடிய கட்சி திமுக எனவும் தெரிவித்தார். மேலும் மக்களின் உணர்வுகளை மதிப்பளிக்காத பாஜக அரசை மாற்ற வேண்டும் என்பது மக்களின் எண்ணம் என தெரிவித்த அவர், புதுச்சேரியில் உள்ள கல்வி நிறுவனங்கள், விமான நிலையம் மற்றும் puducherry காரைக்காலில் உள்ள துறைமுகங்களை தனியாரிடம் விற்பனை செய்யும் நடவடிக்கைகளை மத்திய மாநில அரசுகள் எடுத்து வருவதாகவும் குற்றம் சாட்டினார். அதிமுக கூட்டணி கட்சியான தேமுதிக மாநில செயலாளர் வி பி பி வேலுவை அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் மற்றும் வேட்பாளர் தமிழ்வேந்தன் சந்தித்து ஆதரவு திரட்டினர். அதிமுக சார்பாக இளைஞர் இளம் பாசறை மாநில செயலாளர் தமிழ்வேந்தன் போட்டியிடுகிறார். இதனையொட்டி அதிமுக கட்சி நிர்வாகிகள் மற்றும் கூட்டணி கட்சி நிர்வாகிகளை மரியாதை நிமித்தமாக சந்தித்து ஆதரவு திரட்டி வருகிறார். அந்த வகையில் அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன், வேட்பாளர் தமிழ்வேந்தன் ஆகியோர் தேமுதிக மாநில செயலாளர் வேலு மற்றும் மாநில நிர்வாகிகளை சந்தித்து ஆதரவு திரட்டினார். மேலும் வருகின்ற முப்பதாம் தேதி நடைபெறவுள்ள அதிமுக பொதுக்கூட்டத்திற்கு அழைப்பு விடுத்தார். இதனையடுத்து செய்தியாளரை சந்தித்த தேமுதிக மாநில செயலாளர் வேலு கூறுகையில், எதிர்வரும் பாராளுமன்ற தேர்தலில் அதிமுக வேட்பாளர் தமிழ்வேந்தன் பெருவாரியான வாக்கு வித்தியாசத்தில் வெற்றி பெற தேமுதிக நிர்வாகிகள் மற்றும் கேப்டன் ஆதரவாளர்கள் பணியாற்ற வேண்டும் என்று கேட்டுக்கொண்டார். இக்கூட்டத்தில் புதுவை மற்றும் காரைக்காலை சேர்ந்த தேமுதிக மாநில நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். விழுப்புரம் பாராளுமன்ற வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து கட்சியின் தலைவர் திருமாவளவன் திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியில் தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த திருச்சிற்றம்பலம் கூட்ரோடு பகுதியில் அம்பேத்கர் சிலை அருகே விசிக தலைவர் திருமாவளவன் விழுப்புரம் நாடாளுமன்ற தொகுதி வேட்பாளர் ரவிக்குமாரை ஆதரித்து தேர்தல் பிரச்சாரத்தில் ஈடுபட்டார். இப்பிரச்சாரத்தில் திமுக துணை பொதுச் செயலாளர் பொன்முடி, விசிக மாவட்ட செயலாளர் பொன்னிவளவன் மற்றும் கட்சி நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர். இதில் பேசிய அமைச்சர் பொன்முடி, விழுப்புரம் நாடாளுமன்ற நிரந்தர உறுப்பினராக ரவிக்குமார் இருப்பார் எனவும், வானூர் பகுதிகளுக்கு பல்வேறு நலத்திட்டங்களை பாராளுமன்ற தொகுதியில் போராடி பெற்றுக் கொடுத்திருக்கிறார் எனவும் தெரிவித்தார். மேலும் திமுகவும் விடுதலை சிறுத்தை இளைஞர்களின் இயக்கமாக இருக்கிறது. இரண்டு இயக்கங்களும் இளைஞர்களை அதிகம் கொண்ட இயக்கங்களாக இருக்கிறது. விழுப்புரம் தொகுதியில் ரவிக்குமார் போட்டியிடவில்லை, முதல்வர் ஸ்டாலின் போட்டியிடுகிறார் என்று நினைத்து அனைத்து தொண்டர்களும் வேலை செய்ய வேண்டும் எனவும் தெரிவித்தார்.
மீண்டும் இன்றைய முக்கிய நிகழ்வுகள்.
காங்கிரஸ் அதிமுகவுக்கு போடும் வாக்கு குப்பை தொட்டியில் போடுவதற்கு சமம். தமிழ் மாநில காங்கிரஸ் தலைவர் ஜி கே வாசன் விமர்சனம். புனித வெள்ளியை முன்னிட்டு பல்வேறு தேவாலயங்களில் சிறப்பு பிரார்த்தனை, ஏராளமான கிறிஸ்தவர்கள் பங்கேற்பு. புதுச்சேரியில் தனியார் பேருந்துகளை சோதனை செய்த போக்குவரத்து காவல்துறை, கல்லூரி மாணவர் உயிரிழந்ததன் எதிரொலி.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள மெட்ரோ யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும்.